சைனஸு ஆஸ்மா ரெண்டும் சகோதரிகள் சகோதரர்கள். மூக்கு அடைக்கும் சொல்லுவார்கள். வந்து முதல்ல தும்மல் வரும், அடுக்கு தும்மல், வரிசையில் அச்சு அச்சுன்னு ஒரு பத்து இருபது தும்மல் போடுவார்கள். தும்மல் வந்து நின்ன உடனே மூக்கிலேருந்து குழந்தைகளுக்கு ஏங்கல்னு சொல்லுவாங்க, தூக்கி தூக்கி மூச்சு அடைக்கும். போய் நெபுலைஸ் பண்ணிட்டு வருவார்கள் வருவார்கள். என்ன சொல்லுவாங்க, என்ன புகை வச்சுக்கிட்டு வரேங்க, வாரத்துக்கு ஒரு தடவை புகை வச்சு கொண்டாதாங்க என் பையன் நல்லா இருக்கான். இந்த புகை வைத்து கொள்வது என்கிற நெபுலைஸ் பண்ணுவது என்ன செய்கிறது? சளி சம்பந்தமான நோய்கள் என்றால் மருத்துவரை போய் பார்க்கணும். இல்லை ஒரு இரண்டு மூணு நாட்களுக்கு இந்த மூலிகைகளை முயற்சி பண்ணி பார்க்குறீங்க, கண்ட்ரோல் ஆகலைன்னா, ஜுரம் இருக்குதுன்னா உடனே போய் டாக்டரை பார்க்குறது தான் முறை. அதை விட்டு விட்டு நீங்கள் நான் எதையாவது ஒன்று ஒரு நான் ஒரு கஷாயம் சொல்கிறேன், ஆடாதோட கஷாயம்னு சொல்கிறேன், நிலவேம்பு குடிநீர் சொல்கிறேன், கபசுர குடிநீர் சொல்கிறேன், அல்ல கோரோ டானிக் சொல்கிறேன். இவைகளையெல்லாம் சுக்கு அபஸ்மாரம், சந்நியாசம், சுவாசம், சுவாச காசம் இவை போக்கும் மிளகு. மிளகுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் இருக்கிறது. கப நோய்களை எல்லாம் சரி செய்கிற தன்மை மிளகுக்கு உண்டு. அதே மாதிரி திப்பிலி இருக்குது பாருங்க. ஒன்று கற்பூரவள்ளி, இல்லை கருந்துளசி, இல்லை ஆடாதோடா, ஏதேனும் ஒரு மூலிகை அதனோடு சேர்த்து ஆறு பொருள்கள் அதை போட்டு காய்ச்சி அதை கஷாயம் பண்ணி சின்ன குழந்தைகளாக இருந்தால் ஒரு அரை அவுன்ஸ்லேருந்து ஒரு அவுன்ஸ்.
Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆரோக்கியம் குறித்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக அறிவியல் சித்தர் டாக்டர் அன்பு கணபதி அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க சார்? சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இந்த ஆஸ்துமா பிரச்சனைக்கு சித்தர்கள் ஏதாவது மருந்துகள் சொல்லியிருக்காங்களா? இது
பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இதை சொல்லுகிற அருகதை எனக்கு இருக்கிறது. ஏன்னா I am an asthma patient.
அப்படியா சார்?
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நான் சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலே படித்து கொண்டிருந்த போது எனக்கு சீ பிரீஸ் ஒத்துக்கொள்ளாமல், கடல் காற்று ஒவ்வாமையினால் I become asthmatic. நான் ஊருக்கு போய் என்னுடைய மாமா கிட்ட சொன்னேன். அவன் சொன்னாடா, இதை விடுறா, இது நான் சொல்கிறது சாப்பிட்றான், நான் சொல்கிற பயிற்சி செய்கிறான்னு ஒரு மூச்சு பயிற்சி சொல்லி கொடுத்தார். ஒரு மருந்தை சாப்பிட சொன்னார். அதை நான் தொலைக்காட்சியில் சொல்லுகிறேன். அதை பயன்படுத்தி பல பேர் இதிலிருந்து விடுபட்டவர்களும் இருக்கிறார்கள். வில்வம், துளசி, வேம்பு, மூணே மூணு மூலிகை, இதிலே விடுபட்டவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கி நான் மருந்து செய்து கொடுக்குறேன். எத்தனையோ மூலிகைகளை சேர்த்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி அன்னைக்கு இருந்த சூழலில் இன்றைக்கி மூலிகைகளுடைய தரமும் இல்லை, அது இந்த நோயாளிகளுடைய உடல் திடமும் இல்லை. அப்போது நான் அந்த வில்வம், துளசி, வேம்பு என்ற மூன்று மூலிகைகளை துளசி மூன்று மடங்கு, வில்வம் இரண்டு மடங்கு, வேப்பிலை ஒரு மடங்கு என்று சூரணம் செய்து கலந்து வைத்துக்கொண்டு தினம் இரண்டு வேளை காலை இரவு காலை இரவு ஒவ்வொரு தேக்கரண்டி சுடு தண்ணீரில் சாப்பிட்டு கொண்டு வந்தேன். கூட ஒரு மூச்சு பயிற்சி செய்தேன், சுவாச பயிற்சி. அது மாமா சொல்லிக் கொடுத்தார். அந்த மூச்சு பயிற்சி செய்து இதை செய்யனுடைய விளைவு இன்றைக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகிறது? அது அறுபத்தி ஏழுலேருந்து இன்னைய வரைக்கும் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே அந்த நோயே என்கிட்ட இல்லை, அறவே ஓடி போச்சு. அப்போ என்ன ஆகுமா, கூலாக எதையும் சாப்பிட முடியாது, உடனே சளி பிடிச்சிக்கும், உடனே மூச்சு இழப்பு வந்துடும்.
அது இப்ப கிளைமேட் இந்த நவம்பர் டிசம்பர்லாம் காலைல எழுந்தோடனே முகம் அந்த சில்லுன்னு தண்ணியில கழுவுனா கூட அடுத்த தும்மல் வர ஆரம்பிச்சிடும்.
ஆமாம். இப்போது சைனஸு ஆஸ்மா ரெண்டும் சகோதரிகள் சகோதரர்கள். மூக்கு அடைக்கும் சொல்லுவார்கள் வந்து முதல்ல தும்மல் வரும், அடுக்கு தும்மல் வரிசையில் அச்சு அச்சுன்னு ஒரு பத்து இருபது தும்மல் போடுவார்கள். தும்மல் வந்து நின்ன உடனே மூக்கிலேருந்து நீராக கொட்டும், தண்ணி மாதிரி. ஒரு கர்ச்சிப்பை நனைஞ்சு போயிடும், துண்டே நனைஞ்சு போயிடும், தண்ணி மாதிரி கொட்டும், சளியாக வராது. பிறகு மூக்கை அடைச்சிக்கும். இதுதான் சீக்வன்ஸ். இது சைனஸ்ன்னு தெளிவாக முடிவு பண்ணிக்கலாம். அது சைனஸாக இருந்தால், ஏன்னா அது ஆஸ்மாவாக இருந்தாலும் சைனஸாக இருந்தாலும் சைனஸ் ஹெட்டக்காக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இந்த மூலிகைகள் வேலை செய்கின்றன.
சார், இந்த டஸ்ட் அலர்ஜி இதோட சேர்ந்து வருமா சார்?
ஆமாம்மா, இந்த டஸ்ட் அலர்ஜி, தயிர் அலர்ஜி, தக்காளி பழம் அலர்ஜி என்பதெல்லாம் எனக்கு கேட்டால் சிரிப்பு தான் வரும். ஏன்னா தக்காளி பழம் அலர்ஜின்னா உலகத்தில் இருக்க எல்லா பயலும் அலர்ஜியில் இருக்கணும், எல்லா பயலும் தும்பிக்கிட்டு எல்லா பயலும் சளி பிடிச்சிட்டு திரியணும், எல்லா பயலுக்கும் மூச்சு இழப்பு வரணும் இல்லையே. அப்போ என்னன்னா தக்காளி பழத்து மேலே தப்பில்லை, உன் உடலில் அதை ஏற்றுக்கொள்ளுகிற ஆற்றல் இல்லாதான் காரணம்.
ம், ம்.
உடலை எந்த இப்போ டஸ்ட்டு, சில மாட்டினுடைய தும்மு வந்தால் சிலருக்கு ஆஸ்மா வந்துடும். ஆடு மேய்க்கிற போது கிராமத்தில் அந்த ஆடு இதனுடைய உரோமம் இருக்குது பாருங்கள், அது காற்றுல இருக்கிறது வந்து பட்டுதுன்னா அவங்களுக்கு உடனே ஆஸ்மா வரும்.
சார், இப்பெல்லாம் வீட்ல வீட்ல ஊதுபத்தி சாம்பிராணி போட்டாலே
புத்தகம் ஆ ஊது சாம்பிராணி போட்டால் வந்துடும், வீடை கூட்டுனா வந்துடும். நான் பரமத்தி வேலூர் இருந்தபோது அந்த பையனுக்கு பதினெட்டு பத்தொம்பது வயது இருக்கும். அப்போ தான் கல்லூரியில் வந்து சேர்ந்தான். அவனுக்கு அப்படி ஒரு இழப்பு. அவனுக்கு இந்த மருத்துவத்தையும் அந்த பயிற்சியும் சொல்லிக் கொடுத்து, அப்போது நுரையீரலை பலப்படுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும், என்ன மூலிகைகளை கையாள வேண்டும். இதே மாதிரிமா குழந்தைகள், குழந்தைகளுக்கு ஏங்கல்னு சொல்லுவாங்க, தூக்கி தூக்கி மூச்சு அடைக்கும்.
மூச்சு
போய் நெபுலைஸ் பண்ணிட்டு வருவார்கள் வருவார்கள். என்ன சொல்லுவாங்க, என்ன புகை வச்சுக்கிட்டு வரேங்க, வாரத்துக்கு ஒரு தடவை புகை வச்சுக்கிட்டு வந்தாதாங்க என் பையன் நல்லா இருக்கான். இந்த புகை வைத்து கொள்வது என்கிற நெபுலைஸ் பண்ணுவது என்ன செய்கிறது, மூச்சு குழாய்கள் விரிவடை செய்து தற்காலிகமாக அவனுடைய சுவாசத்தை சீர் செய்கிறது.
குணப்படுத்துதா? குணப்படுத்தலை. இப்போ குணப்படுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும்? மூச்சு பயிற்சி செய்ய வேண்டும். That is very very important. அது கூட மருந்து. இப்போது கபசுர குடிநீர்னு ஒரு மருந்து வந்தது கொரோனா சமயத்தில். அதற்கு அவ்வளோ வரவேற்பு. சித்த மருத்துவத்துக்கே ஒரு புதிய மரியாதையை கொண்டு வந்து சேர்த்தது கபசுர குடிநீர். அக்கரகாரம், ஆடாதோடா, சுக்கு, திப்பிலி, லவங்கம், கோஷ்டம், வள்ளி, முள்ளி, வட்ட திருப்பி, சீந்தல், கோரைக்கிழங்கு, நிலவேம்பு, இந்த பதினைந்து மூலிகைகளை ஒன்றா சேர்த்து கபசுர குடிநீர்னு ஒரு மருந்தை உருவாக்கிறார். இப்போ பண்ணாங்க சித்தர்கள் எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னே சித்த வைத்திய திரட்டில் பண்ணிட்டு போனார்கள். இன்னைக்கு வர நோயை அது குணப்படுத்துது. இப்போம்மா நான் அப்போ அந்த சமயத்தில் என்ன பண்ணேன், நிலவேம்பு குடிநீர், கபசுர குடிநீர், வாதசுர குடிநீர் மூன்றில் இருக்கிற கீ இன்கிரீடியன்ஸை ஒன்றா சேர்த்து கோரோ என்று ஒரு மருந்தை நான் உருவாக்கினேன். Syrup, sugar free and normal. Diabetic உள்ளவங்க சுகர் ஃப்ரீயை சாப்பிட்டுக்கலாம், டயபெட்டிஸ் இல்லாதவங்க நார்மலாக சாப்பிட்டுக்கலாம். என்னம்மா, அவ்வளவு மோசமான இளைப்பில் இருந்தவர்கள், ஆஸ்மாவில் இருந்தவர்கள், மூச்சு திணறலில் இருந்தவர்கள், அவர்கள் எந்த மருத்துவம் பார்த்து கொண்டிருந்தாலும் இந்த கோரோ கொடுக்குற எஃபெக்ட்டு இவ்வளோ அவ்வளோன்னு சொல்ல முடியாது. அது வந்து இந்த கிரைஃப் வாட்டர் மாதிரி ரொம்ப பாப்புலர் ஆகி போச்சு. ஆடா தோடா பண்ணமை அறுக்கும் வாதம் முதல் கோடானு கொடி சுர கோதழிக்கும் சன்னி மிகுத்து எழும் வாதம் பதிமூன்றும் தொலைக்கும் அகத்து நோய் போக்கும் அரி. சளி சம்பந்தமான அத்தனை நோய்களும் போக்குவது ஆடாதோடா. ஆடாதோடா மணப்பாகு என்று சித்த மருத்துவத்தில் ஒரு தயாரிப்பு இருக்கிறது. இந்த ஆடாதோடாவை சேர்க்கிறோம். கோரோவில் ஆடாதோடாவை சேர்க்கிறோம். நிலவேம்பை சேர்க்கிறோம். நிலவேம்பில் ஆண்ட்ரோகிராஃபலைடு என்று ஒரு மூலப்பொருள் இருக்கிறது என்று இன்றைக்கு அறிவியல் உலகம் கண்டுபிடித்து இது ஆன்டி வைரல், இது ஆன்டி ஸ்பாஸ்மோடிக், இவ்வளோ ப்ராப்பர்ட்டிகள் இருக்கிறது என்று கண்டுபிடித்து சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட மூலிகைகள் எல்லாம் சித்தர்கள் எப்படி அறிந்தார்கள் நமக்கு தெரியல. ஆனால் நுரையீரலை பலப்படுத்துகிற அற்புதமான மூலிகைகள் எல்லாம் ஒன்றாக சேர்த்தார்கள். அப்படி சேர்க்கப்பட்ட ஒரு மூலிகை தொகுப்பாக தான் நான் வந்து இந்த கோரோவை பார்க்குறேன். இப்போ என்ன பண்ணுகிறார்கள் பலர் வந்துமா வீட்டில் வாங்கி போய் கோரோவை கிரைஃப் வாட்டர் மாதிரி வச்சுக்கிறாங்க. என்ன ஒரு சின்ன சளி, சின்ன காய்ச்சல், சின்ன த்ரோட் இன்ஃபெக்ஷன், உடனே கோரோ குடிச்சிட வேண்டியது. அந்த அளவுக்கு அது பலன் கொடுக்கறதுன்னா ஆச்சரியம்னா ஆச்சரியம்.
இப்போ வீட்ல இருந்தபடியே இந்த சளி இருமலை சரி செய்யணும் அப்படின்னா அதற்கு ஏதாவது வைத்திய முறைகள் இருக்கா சார்?
நிறைய சொல்லலாமா, ஆனால் ஒரு விஷயம் கவனமாக இருக்கணும். நான் ஒரு மூலிகை சொல்கிறேன், அந்த குழந்தைக்கு என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது என்பது ஒரு மருத்துவரை கலந்து ஆலோசித்து மருந்து எடுத்துக்கொள்வது பாதுகாப்பு. அதை விட்டுட்டு அந்த குழந்தைக்கு ஒரு நிமோனியா இருக்கும், இவர் என்ன பண்ணுவார், ஒரு துளசி கஷாயம் வச்சு கொடுத்துட்டு இருப்பார். அது எப்படி சரியாகும்?
அப்போ அதற்குரிய இம்மீடியட்டாக பலன் கொடுக்குற ஆன்டிபயோட்டிக்ஸ் என்னவோ அதை கொடுக்கணும். பொதுவாக சளி சம்பந்தமான நோய்கள் இருந்தால் மருத்துவர் போய் பார்க்கணும். இல்லை ஒரு இரண்டு மூணு நாட்களுக்கு இந்த மூலிகைகளை முயற்சி பண்ணி பார்க்குறீங்க, கண்ட்ரோல் ஆகலைன்னா, ஜுரம் இருக்குதுன்னா உடனே போய் டாக்டரை பார்க்குறது தான் முறை. அதை விட்டு விட்டு நீங்கள் நான் எதையாவது ஒன்று ஒரு நான் ஒரு கஷாயம் சொல்கிறேன், ஆடாதோட கஷாயம்னு சொல்கிறேன், நிலவேம்பு குடிநீர் சொல்கிறேன், கபசுர குடிநீர் சொல்கிறேன், அல்ல கோரோ டானிக் சொல்கிறேன். இவைகளையெல்லாம் ஏதாவது ஒன்றை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே அதுங்க ஒரு சீரியஸ் இன்ஃபெக்ஷன் இருந்து அங்கே ஒரு பெரிய ஆபத்து வந்ததுன்னா அதை ஏன் தலையில் போட்டுறக்கூடாது.
ம்.
அதற்காக சொல்லுகிறேன், இதெல்லாம் இப்படிப்பட்ட வாய்ப்புகள் சித்த மருத்துவத்தில் இருக்கின்றன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேனே தவிர மற்றபடி நீங்களே டாக்டராக இதெல்லாம் பண்ணுங்கன்றதற்காக சொல்லவில்லை. அது ரொம்ப முக்கியம். உதாரணமாக மூன்று மூலிகைகள் பேஸ். என்ன பேஸ்னா சுக்கு, மிளகு, திப்பிலி, இது மூன்றும் தான் பேஸ். சளி சம்பந்தமான, ஆஸ்மா சம்பந்தமான, இளைப்பு சம்பந்தமான, காய்ச்சல் சம்பந்தமான அத்தனைக்கு அடிப்படை எதுன்னா இந்த மூணு தான். சுக்கு சூலை மந்தம் நெஞ்செறிவு தோஷம் ஏப்பம் அழலை, சூலை மாந்தம் நெஞ்சு எரிவு தோஷமேப்பம் அழலை வலகபம் மு அதிசாரம் மூக்கு நீர் தோஷம் இவை போக்கும் சுக்கு. சுக்கு என்ன பண்ணுவான், எல்லா வகையான மூக்கிலே நீர் வடிகிற நோய்களுக்கும் நல்ல மருந்துன்னு சொல்றார். வாதசுரம் பாண்டு ஸ்லேஷம் ஸ்லேஷ்மம் குராணி குன்மம் மூலம் இரைப்பு இருமல் மூக்கு நீர் எல்லாத்தையும் போக்கக்கூடிய தன்மை எதற்கு இருக்கிறதா? சுக்குக்கு இருக்கிறது. ஆக சுக்கு அபஸ்மாரம் சந்நியாசம் சுவாசம் சுவாச காசம் இவை போக்கும் மிளகு. மிளகுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் இருக்கிறது. கப நோய்களை எல்லாம் சரி செய்கிற தன்மை மிளகுக்கு உண்டு. அதே மாதிரி திப்பிலி இருக்குது பாருங்க. திப்பிலியின் தண்டுலத்தால் தீராத ஐயம் மற்றும் உப்பு சத்தை மேகத்தை ஓட்டுங்கான். தீராத உப்புசம், வயிறு உப்புசம், மூச்சு வாங்குதல், சளியெல்லாம் ஓட்டக்கூடிய தன்மை திப்பிலிக்கு இருக்கிறது. இப்போ இந்த மூன்றையும் நாம் பேஸாக வச்சுக்கணும். எது? சுக்கு, மிளகு, திப்பிலி. குழந்தைகள் இருக்கிறபடி பெரியவர்கள் இருக்கிறபடி எதாக இருந்தாலும் இந்த சுக்கு மிளகு திப்பிலியை இடித்து சூரணம் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூட என்ன பண்ணுறீங்க, என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு ஏற்றாற் போல் ரெண்டு கடை சரக்கு இன்னும் கூட, ஒன்று சித்தரத்தை, இன்னொன்று அதிமதுரம். சித்தரத்தை அதிமதுரம். அதனோட இந்த மூலிகைகளில் ஏதாவது ஒரு மூலிகை, ஒன்று கற்பூரவள்ளி, இல்லை கருந்துளசி, இல்லை ஆடாதோடா, ஏதேனும் ஒரு மூலிகை அதனோட சேர்த்து ஆறு பொருள்கள் அதை போட்டு காய்ச்சி அதை கஷாயம் பண்ணி, சின்ன குழந்தைகளாக இருந்தால் ஒரு அரை அவுன்ஸ்லேருந்து ஒரு அவுன்ஸ், பெரியவர்களாக இருந்தால் ஒரு நூறு மில்லி, அதை விட கொஞ்சம் வலுவானவர்களாக இருந்தால் ஒரு நூற்றம்பது மில்லி குடிக்க கொடுத்தா போகிறோம். எவ்வளோ பெரிய சளியும் அதை அறுத்து விடும்.
இப்போ சளி கட்டுப்படுவதற்கு ஒரு எளிய மருந்து வீட்டில் பயன்படுத்தலாம். நான் இதையே பயன்படுத்தி கொண்டு சிக்கல் உருவாக வரையில் காத்திருந்து விட்டு சித்த மருத்துவத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்தி விடக்கூடாது. இவைகளெல்லாம் ஆனால் பொதுவாக நோயின்னா ஒரு மருத்துவரை பார்க்கணும், அவர் என்ன சொல்கிறார் என்பதை கேட்கணும். அதில் திருப்தி இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது பண்ணுங்கள். அதை விட்டு நானே பண்ணுகிறேன், ஒவ்வொருவரும் நானே டாக்டர் ஆகிறேன், Self medication is always risky.
ரொம்ப தவறான ஒரு விஷயம்.
ஆனால் கொஞ்சம் விவேகம் உள்ளவர்கள், யோகம் உள்ளவர்களாக இருந்தால் பல மருந்துகளை அவர்களால் செய்து கையாள முடியும். அது அவர்களுடைய திறமை பொறுத்தது. அதற்கு ஒரு மருத்துவருங்கிற வகையில் நான் பொறுப்பு ஏற்க முடியாது.
நிச்சயமா. சோ இன்றைக்கு நிகழ்ச்சியில வந்து இந்த ஆஸ்துமா சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து எளிய மூலிகைகள் என்னெல்லாம் இருக்கு, சித்தர்கள் இதை எப்படி அணுகணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி நிறைய விஷயம் ரொம்ப தெளிவா எங்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, வணக்கம்.